Hi friends, welcome to my little world. One மந்த்தாக ஊருக்கு போயாச்சு, அதனால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. கடைசியாக போட்ட வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. பழைய வீடியோவில் அஞ்சு சிக்கு ஹேட்ச் ஆகிருக்கு. அப்புறம் லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து டிஎன்ஏ போடலான் இருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு பேர்டுக்கு பேர் பார்க்கணும், பேர் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் சேனல் my little வேர்ல்டுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you so much. புதுசாக பிறந்த அஞ்சு சிக்கில் வந்து ரெண்டு சிக்கு இறந்து போச்சு. நான் அஞ்சுமே சர்வே ஆயிரும்னு நினச்சேன். நானும் ஊரில் இல்லை, அதனால் சரியாக கவனிக்க முடியல. அதில் வந்து ஒன்று வந்து கடைசியாக பிறந்த குட்டி வந்து நெக்ஸ்ட் டேவே இறந்துருச்சு. அப்புறம் இதில் பாருங்கள், இப்போ நாலு இருக்கா. இந்த நாலில் வந்து ஃபஸ்ட்டு மூணு வந்து நிறைய ஃபீட் வாங்கி அந்த கடை அந்த அந்த கட் அந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேர்டை வந்து அது ஃபீட் எடுக்க விடாமல் அதில் வந்து அது இறந்து போயிட்டு மூணுமே நெஸ்ட் அவுட்டும் ஆயிடுச்சு. மூணு குட்டியில் வந்து ஒன்று ப்ளூ, ஒன்று வந்து இந்த சினமன் கலர், இதுவுமே ப்ளூ தான். இவங்க தான் பேரண்ட் பேர்டு. மெயிலுக்கு வந்து இதான் ஃபஸ்ட்டு கிளச்சு, ஃபீமேலுக்கு இது செகண்ட் கிளச்சு. ரெண்டு ஃபாதர் மாதிரியும் ஒன்று மதர் மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் மேல் பேர்டு வந்து ஃபுல்லாக ஃபீடிங்கில் வந்து ஃபுல்லாக ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தது. சிக்குக்கும் சரி மதருக்கும் சரி. இப்போ ஃபீமேல் வந்து அடுத்த கிளச்சுக்கு எக்கு வந்து ஹேட்ச் பண்ணி வச்சுருக்கு. ஒரு டூ மந்த் ரெஸ்ட்டு கொடுக்கலாம், ஃப்ரீ ஃப்ளையிங்கில் விட்டுடலாம், கேஜ்லேருந்து வெளியே எடுத்துடணும் பா அப்படின்னு நினச்சிருந்தேன். பானையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலான்னு. ஆனால் லாஸ்ட் சிக் வந்து nest out ஆகும்போதில் இது வந்து எக் லே பண்ணி வச்சுருந்தது. அதனால சரி என்ன பண்ணேன்னு இல்லாமல் வேற ஒரு புது பானையை வந்து மாட்டி எக்கை வந்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதில் லே பண்ணி வச்சுருக்கு. இந்த தடவை அது லாஸ்ட் சிக்கை nest out ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை ஃப்ரீ ஃப்ளையிங்கில் விட்டுடலான்னு நினச்சிருக்கேன். இந்த மெயில் பேர்டுக்கு வந்து ஒரு ஃபீமேல் வாங்கியிருக்கேன். ஒரு ஃபீமேல் செமி அடல்ட்டு பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி போ. கீழே இல்லை, மேலே.
என்கிட்டயே வந்து ஒரு பேர்டு எல்லோ பேர்டு இருக்குது.
விடு விடு.
சரி பரவாயில்ல, பண்ணு பண்ணு.
ஆனால் அது வந்து ரொம்ப குட்டி. இது செமி அடல்ட்டு வேறு கலரில் இல்லை, வேறு வழியே இல்லாமல் சரி ஓகே இதுக்கு பேர் பண்ணலாமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
நீ பிடிச்சிருக்கடா, நீ அதோட ரெக்கையை பிடிச்சிருக்க, விட்றா.
கையால் அப்படி வருதுல்ல.
அதுவே வருது. ஆமாம், அதுவே மேலே ஏறி. ஐயோ சூடு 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 சூடு.
உட்காரன்னு தெரியல. ஆ.
ம் ஐயோ, என்ன மேலெல்லாம் ஈரமாக இருக்குது, கக்கு சூசு போயிட்டு.
நல்லா அழகான எல்லோ ரெண்டுமே வந்து பேர் பண்ணலான்னு கேஜில் போட்டேன். ஆனால் பேர் ஆகலை. ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் போட்டே வச்சுருந்தேன். ரெண்டுமே பேரே ஆகலை. தனியாக செப்ரேட் கேஜில் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டேன். ஆனால் ஒன் மந்த் அது வந்து பேர் ஆகலை. வெளியே ஒரு ஃபீமேல் கூட வந்து அது பேர் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அந்த ஃபீமேல் கிரே ஃபீமேல் அது. அந்த ஃபீமேல் வந்து எப்போவுமே அந்த கேஜுக்கு மேலே சைடில் வந்து இந்த மெயில்கிட்ட வந்து ஃபீட் வாங்குறது, ஃபீட் கொடுக்குறது இப்படியே பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் தான் சரி ஓகே இது வந்து செட்டு ஆகலைன்னா அப்புறம் சும்மா போட்டு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். அப்போ பாருங்கள், அந்த மெயிலும் அந்த ஃபீமேலும் வந்து எப்படி வெளியே வரேன்னு ஓப்பன் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதுக்கு வெளியே வர தெரியலை. மேலே இருக்கிறது ஃபீமேலு, உள்ளே இருக்கிறது மெயிலு.
ஆனால் கேஜ் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இந்த கிரே வந்து ஃபீமேல், அந்த ப்ளூ வந்து மெயில். தானாகவே செட் ஆகிருக்கிறாங்க. நான் வந்து அந்த எல்லோ இல்லை டிஃப்ரெண்ட் கலர் போட்டால் நல்ல குட்டி அழகழகு கலர் கலர் குட்டி கிடைக்குமே அப்படிங்கிறதுல நான் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி இது இதுவும் செட்டாக இருக்கும்னு சொல்லி போட்டேன். ஆனால் வந்து அவங்களே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, அதனால் நானும் விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த ரெண்டும் தான் வந்து பேர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆஃப்ரிக்கன் பேர்டு. ஆஃப்ரிக்கன் பேர்டு ரெண்டுமே நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்குது. ஆனால் இப்போ தூங்கிட்டு இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். நம்ம போனோன்னா ஒளிஞ்சிக்குது, மற்றபடி ரெண்டும் வந்து நல்லா நம்ம கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக ஒளிஞ்சிருந்து பார்த்தோன்னா ஓகே. சம்டைம்ஸ் சண்டையும் போட்டுக்குது, சம்டைம்ஸ் மண்டையை சொரிஞ்சு விடுறது, அந்த மாதிரி ஒரு பேரிங்லாம் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆஃப்ரிக்கன் பேர்டுக்கு டிஎன்ஏ போடுறது. அதெல்லாம் அந்த அந்த முடியை வந்து ப்ளக் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பியிருக்கிறேன். டூ டேஸில் ரிசல்ட்டும் வந்துடுச்சு. டூ ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ரெண்டு நாளில் வந்துட்டு அப்புறம் உள்ள ஒரு கார்டு வச்சு கொடுத்தாங்க.
ஃபார்மில் கொடுத்த மாதிரியே ஒன்று மெயில் ஒன்று ஃபீமேல் தான் வந்திருக்கு. ஆனால் என்னென்னா மெயிலுன்னு கொடுத்தது வந்து ஃபீமேல், ஃபீமேல்னு கொடுத்தது வந்து மெயிலு. எனக்கு ரிசல்ட் வந்து அப்படி மாறி தான் வந்திருந்தது. ஆனால் எப்படியோ பேராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஆஃப்ரிக்கன் இருக்கிறதுக்கு கேஜ் நாங்களே பண்ணோம். யூடியூப்பை பார்த்து தான் என் ஹஸ்பண்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த டோர் மட்டும் கொஞ்சம் செட் ஆக சரியாக செய்யலை, மற்றபடி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கிற வீடியோ. இப்போ அடுத்து வெளியே இருக்கிறது எல்லாமே வந்து செமி அடல்ட்டாக இருக்குது. இனி அதுவுமே ஒரு டூ மந்த்ஸில் வந்து பேர் ஆகும். எக் லே பண்ணுற ஸ்டார்ட் பண்ணும். உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். வீடியோவை ரெகுலராக பாருங்கள், subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள். Thank you so much.